சீலவதி அம்பாறை. ரெண்டு மாதமாக தலையில் தலை சுற்றும், வலது பக்க மார்பில் நோவு.
අවුරුදු දෙකක් ඔළුව කැරකෙනවා.
බෙහෙත් ගත්තා අඩු වුණේ නෑ.
අනිත් එක
මේක යටින්ම එක පැත්තක් රිදෙනවා.
රිදෙනවා. ඒක කොච්චර කල්ද?
ඒත් දැන් මාස හතරක් විතර එනවා පපුවේ.
මාස හතරක්. ඔළුව රිදෙන්නේ?
ඔළුව නම් අවුරුදු දෙකක් විතර කැරකි.
අවුරුදු දෙකක්. දැන්ම යනවා. දැන් බලන්න. යේසුස් වහන්සේගේ නාමයේ, යේසු ක්‍රිස්තුවිன் நாமத்திலே இவளுடைய சிரசை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியை உன்னை இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறேன். வெளியவா, வெளியவா. இப்பொழுது நான் கட்டளையிடுகிறேன், நீ இவளுக்குள்ளே இருக்க முடியாது. I command in the name of Jesus. எல்லா சூனியங்கள், எல்லா சூனியங்கள், இவளுக்கு விரோதமாக செய்யப்பட்ட செய்வினைகள், மாந்திரிக கட்டுகள், சூனியங்கள், எந்த இடத்திலிருந்து இந்த ஆவி வந்துச்சோ, நான் இப்பொழுது உனக்கு ஆணையிடுகிறேன், நீ இனிமேல் இவளுக்குள்ளே இருக்க முடியாது. இந்த தலைவலியை கொண்டு வந்த ஆவி வெளியேறுகிறாய். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கும்படிக்காய் வந்த ஆவி, இவளுக்குள்ள வேதனையை உண்டு பண்ணும்படிக்காய் கொண்டு வந்த ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது விலகிச் செல்லுகிறது. எங்கே இருந்து வந்தாயோ அங்கே திரும்பி போகிறாய் என்று நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இது கட்டளை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன்னுகம் முறிந்தது. Leave, leave, leave in Jesus name. දැන් බලන්න කොහමද කියලා.
දැන් ටිකක් හොඳයි කල. ඔව්.
දැන් බලන්න පපුවේ රිදෙනවද කියලා?
දැන් අඩුයි.
අඩුයි? තියෙනවද නැද්ද?
අඩුයි. ඔව්.
ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக சுகம் இவளிலே நிலைத்திருப்பதாக. இயேசு பீட்டாய். சரி.